ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு 80 சென்ட்டுக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தான் இது. நீங்கள் பார்க்குறது ஸ்டேட் பைபாஸுங்க, ஓகேங்களா? வெள்ளிமேடுப்பேட்டை டு திண்டிவனம், ஓகேங்களா? இது வெள்ளிமேடுப்பேட்டை, இது பார்த்தீங்கன்னா திண்டிவனம். திண்டிவனம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டருங்க, ஓகேங்களா? திண்டிவனம் 6 கிலோமீட்டர். திண்டிவனம் டு அந்த திருவண்ணாமலை பைபாஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும். திண்டிவனம் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் வந்துடும் திண்டிவனம். ஓகேங்க, சைட் பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுங்க. 80 சென்ட்டுக்கான ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இங்கேருந்து சரியாக நம்மளுக்கு ஒரு 60 அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ், ஓகேங்களா? இங்கேருந்து 60-70 அடிக்கு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். இதாங்க சைட்டு, புஞ்சன் லேண்டு தாங்க, ஓகேங்களா? சைட்டு சுற்றி நம்மளுக்கு கல் நட்டு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்குங்க. ஃபென்சிங் போட்டு கம்பி வேலி போட்டிருக்கு, ஓகேங்களா? இது பார்க்குறது பாருங்க, தார் ரோடு ஃப்ரண்டேஜு, ஸ்டேட் பைபாஸு, ஒரு 60-70 அடி வருங்க ஃப்ரண்டேஜ், ஓகேங்களா? 70 அடி அந்த ஃப்ரண்டேஜ் அந்த லாஸ்ட்டில் போயிட்டு அங்கேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அங்கேருந்து உள்ளே கட் ஆகிட்டு கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு 10 அடிக்கு போயிட்டு மறுபடியும் பாருங்கள் அங்கேருந்து பேக் சைடு வரைக்கும் போயிட்டு வருதுங்க, ஓகேங்களா? அந்த இடம் மட்டும் தான் சிக்ஸாக்கு, மற்ற இடம்லாம் ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது, ஓகேங்களா? இது 80 சென்ட்டு பாருங்கள். 80 சென்டில் லே அவுட் பர்பஸ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக இந்த சைடு ஃப்ரண்டேஜோடு இருக்குன்றதுனால பண்ணலாம். அப்படி இல்லை ஒரு ஸ்டேட் பைபாஸில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் க்ரியேட் பண்ணி போர் போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதா இருந்தாலும், வீடு கட்டிக்கிட்டு நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஏன்னா இங்கேருந்து நம்மளுக்கு திண்டிவனம் சிட்டி வந்து நியர்பையில் இருக்குது, ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இங்கேருந்து வெள்ளிமேடுப்பேட்டை ஒரு 10 கிலோமீட்டர்ஸ், ஓகேங்களா? இதுதான் சைட்டோட லொக்கேஷனு. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 2,10,000 சொல்கிறாங்க, பேசலாம் சார். ஒரு சென்டோட விலை 2.10 சொல்கிறாங்க, பேசலாம் சார். நெகோஷியபிள் இருக்குது, 100% நெகோஷியபிள் இருக்குது, ஓகேங்களா? நம்மளுக்கு டேரக்ட் ஓனர் தான். நான் வீடியோவில் ஓனர் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோவில் ஓனர் நம்பர் கொடுக்குறேன். என்னுடைய பேர் சொல்லிவிட்டு நீங்கள் பேசுங்க. நீங்களே டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். பேசி என்ன ஃபைனல் வருன்றதை கேளுங்க, ஓகேங்களா? ஓனர் கேட்டார்னா எப்படி உங்களுக்கு சைட் தரீன்னு கேட்டார்னா சொல்லுங்கள், ஓகேங்களா? இது மாதிரி YouTube village land and farm house Parthiban சொல்லுங்கள். தெள்ளார் பார்த்திபன் சொன்னால் அவருக்கு தெரியும், ஓகேங்களா? Village land and farm house Parthiban சொன்னாருன்னு சொன்னீங்கன்னா ஓகே, அவர் உங்ககிட்ட பேசுவார். நீங்களே டேரெக்டாக ஃபைனல் பண்ணுறதாலும் ஃபோனில் டவுட் கிளியர் பண்ணிக்கோங்க. சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில், டாக்குமெண்ட் டீட்டெயில் இல்லை ஸ்கெட்ச் ஏதாவது வேணும்னாலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Okay guys, thank you, bye.